10 நாள் சோறாக்கி 6 நாள் சாப்பிடும் அளவிற்கு ஒரு தானம் சிறந்தது அப்படிங்கிற பெருமையோடு அந்த தானத்தோடு நீ பெருமையோடு வாழ அனுக்கிரம ஆசீர்வாதம் கொடுத்து தவம் செய்யணும்னா ஒரு ஆள் போதும், தமிழ் பேசணும் அப்படின்னா 2 பேர் வேணும். அதனாலே கொஞ்ச நேரம் உன் கூட தமிழோடு விளையாட வேணும்டா. அதனாலே விவரம் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். கேட்கலாமா? கேட்டா பதில் வருமா? விவரத்துக்கு ஒரு பார்க்கலாம். ஏன் அவர்கிட்ட சொன்ன அவர் இறக்கி வைப்பார்.
ஏன் நீங்க இங்க வர மாட்டீங்களா?
ஏன் நீ அங்கிருந்து பேச மாட்டியா?
ஏன் நீங்க இங்க இருந்து பேச மாட்டீங்களா?
ஏன் நீ அங்கிருந்து பேசினா என்னன்னு கேட்கிறேன்.
என்ன சண்டைக்கு வரீங்களா?
நான் சண்டைக்கு வந்தேனா? நின்று பேசிக்கிட்டு இருக்க ஒரு ஆளை தள்ளிக்கன்னா என்ன அர்த்தம் அது?
ஏங்க நீங்க வரும்பொழுது நான் உங்களுக்கு இடம் கொடுத்தேன்ல, அப்புறம் நான் வரும்பொழுது நீங்க இடம் கொடுக்கணும்ல.
ஆமா, இடம் யாருட்டு வந்த விருந்தாளி யாரு?
எங்க இடம்? நீங்க.
நான் தானே வந்தேன்.
ஆமா ஆமா, வாங்கன்னு சொன்னோம்ல.
வந்தவங்களை வாங்கன்னு கேட்கணும்ல. கேட்டி இல்ல, சொன்னி சொன்ன அது இல்லைன்னு சொன்னி இல்ல, அப்புறம் தள்ளிக்கணும் என்ன அர்த்தம் அது?
தள்ளிக்கன்னா உங்களை என்ன சொன்ன, வெளியில போக சொன்னேன்.
அப்புறம்
கொஞ்சம் ஓரமா தள்ளி உட்காருங்கன்னு சொன்னேன்.
அது தவறு.
வீட்டுக்குள்ள வந்தாலே வெளியில போக சொன்னா தான் தப்பு. கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, ஆனா கொஞ்சம் வேலை இருக்குன்னா என்ன தப்பு?
ஆமா, அது தவறு இல்லை, தவறு தான் அது.
என்ன தவறு?
நீ அங்கிருந்து பேசுன என்னன்னு.
ஏன்னா நீங்க வந்து பிரச்சனை பண்றதுக்குன்னே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சித்தம் போக்கு சிவன் போக்கு.
அப்படியா?
நம்ம சத்தம் போட்டு பேசினா நமக்கு இன்னைக்கு செல்வாக்கு நீங்க நினைக்கிறீங்க.
அப்படி அல்ல.
இருக்கட அற்புதமான ஒரு வாழ்த்து. கடவுள் நினைத்தான் மன்னனால் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது திரு மகளே நீ வாழ்கவே அப்படின்னு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு பாடல் ஒன்றோடு எனக்கு அழகான ஒரு வாழ்த்து கொடுத்துருக்கீங்க.
சரி.
நான் அடிக்கடி சொல்வதை போல உலகத்துல எத்தனை விதமான பாடல்கள் உண்டு. முருகனின் அருள் பெற்று அருணகிரிநாதரால் பாடப்பட்டது திருப்புகழ் அப்படிங்கிற பாட்டு.
முத்தை தரு பத்து திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்குரு வித்துக்குருவர எனபோதும் என்று பாடினால் பாட வைத்தால் நடந்த சம்பவம் திருவண்ணாமலையிலே.
தமிழ் சங்க புலவர் நக்கீரனால் பாடப்பட்டது திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற பாட்டு.
திருமுருகாற்றுப்படை, புறநாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெருமானாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாலை, மலை படுகடாம் என்ற 10 பாட்டுக்கு உண்டான மகத்துவம்.
ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயர்ந்த கருத்தை இந்த உலகுக்கு தெரிவிக்க வந்தது கம்பனின் ராமகாவிய பாட்டு.
உலகம் யாவையும் தாம்பூல வாக்களும் நிலை வெறுத்தலும் நீக்கலும் நீங்கா அகில விளையாட்டுக்கு விருதந்தானே கவி சக்கரவர்த்தி கம்பன்.
5 வயசுல அண்ணன் நபி, 10 வயசுல பங்காளி அப்படிங்கிறத காமிக்க வந்தது மகாபாரத பாட்டு.
புள்ளிருக்கும் தார்மாவன் பூமுகார் வாழ்வழியும் சொல்லிருக்கும் கள்ள கொண்டு சொல்லவா வாலி திரபதையை மூக்கறிந்தல்வ மகாபாரத்துக்கு உண்டான மகிமை.
கருத்த மழை ஒழிந்ததொரு கவிஞர் கண்ணதாசன் பாட்டு.
காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே வாழ்க்கை சொன்ன மாமனிதன்.
பாமரின் கருத்தை தெரிவிக்க வந்தது பாரதியின் பாட்டு.
செந்தமிழ் நாடென்ன போதினிலே இன்ப தேன் வந்து வாயுனாலே தமிழுக்கு பிறந்தாலே அவன்.
பெண்கள் கோவில்ல பாடுவது இன்னைக்கு கும்மி பாட்டு.
கும்மி அடிச்சா தாமா திருவிழா.
ஆண்கள் பாடுவது ஒயிலாட்ட பாட்டு.
ஆம்பளைங்க ஒளின மாறி ஆடுனா தான் பெருமையே.
ஒரு குழந்தை பிறந்த உடனே பாடுவது தாலாட்டு பாட்டு.
தாய் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம்
அந்த உயிர் பிரியும் பொழுது பாடுவது ஒப்பாரி பாட்டு.
அத்தோட முடிஞ்சு போச்சுன்னா விட்டுறா.
இப்படி எங்க பாட்டு, எதிர பாட்டு, இன்ப பாட்டு, துன்ப பாட்டு. அப்பா உன் பாட்டா சத்தா நீ நிப்பாட்டு.
அப்படின்னு சொல்லாத அளவுக்கு உங்களுடைய பாட்டு இசையால் வசமாக இதயம் அப்படிங்கிற மாதிரி இசையால் எல்லோருடைய மனதையும் தன் வசப்படுத்தும் திறமை அதிகம் உங்களிடம் உண்டு அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எனக்கு ஒரு வாழ்த்து.
ம் ம்
ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து என்ன சொல்லலாம்? மங்களம் உண்டாகட்டும், 16 செல்வங்கள் பெற்று நலமோடு வாழ்க.
சரி சரி.
சாவித்திரி கிட்ட போனீங்கல்ல, என்ன வாழ்த்து சொன்னீங்க?
ஆமா. தீர்க்க சுமங்கலி பவா.
அதனால இங்க என்ன நடந்துச்சு?
யம பட்டணத்துக்கு போய் யமனத்தை வாதாடி இறந்த கணவன் உயிரை மீட்டு வந்தார். பல விஷயங்களை அவள் பெருமை அடைந்தார்.
லீலாவதி கிட்ட போனீங்கல்ல, அங்க என்ன நடந்துச்சு?
ஆமா, இந்த உலகத்துல இறைவன் எங்கு பிறப்பான் என்பது எடுத்துக்காட்டாக வந்தானே நரசிம்மன், அவனுக்கு பெருமை நான் செஞ்சதுதான்.
பாமா ருக்மணிய பாத்தீங்கல்ல, அங்க என்ன நடந்துச்சு?
ஆமா, அதாம்மா சிறப்பே. ஒரு ஆளு ரெண்டு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிட்டா கட்டின ரெண்டு பொண்டாட்டிக்கும் எதை வாங்கி கொடுத்தாலும் சமமா வாங்கி கொடுக்கணுங்கிறது எடுத்துக்காட்டு தான் பாமா ருக்குமணி கதை.
விட்டு கொடுத்து வாழணும்.
ஆமா, ஏன்
அதை நீங்க சொல்லாதீங்க. நீங்க ஊருக்கு மட்டும் உபதேசம் பண்ணிட்டு நீங்க அதே தவிர செய்யக்கூடாது.
எது என்ன தவறு பண்ண?
கொஞ்ச நேரம் இங்கிட்டு வாங்க சாமின்னு கேட்டனே, உங்களுக்கு இந்த இடத்தை விட்டு இங்கிட்டு வர மனசு வந்துச்சா? இதை விட்டு கொடுக்க உங்களுக்கு மனசு வந்துச்சா? அது என்ன நீங்க ஊருக்கு மட்டும் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்ல நான் கேட்கிறேன்.
இந்த இடத்தை விட்டு கொடுக்கறதுனா உனக்கு வருத்தமா? இப்ப
அப்புறம் இல்லையா அப்படின்னு, அதாவது சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கணும். நம்ம சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருந்தா அது பாக்குறதுக்கு நல்லா இருக்காது.
சரி.
அடுத்த ஒரு வார்த்தை சொன்னீங்களே, அது என்னது? 8 நாள் இளவரிச்சு
ஆமா, 10 நாள் சோறாக்கி.
10 நாள் சோறாக்குனா அது என்ன அரிசியா இல்ல கல்லா இல்ல வெந்துக்கிட்டே இருக்குமா? 10 நாள் 8 நாள் இளவரிச்சு 10 நாள் சோறாக்கி 6 நாள் சாப்பிடணும்னா கந்த சஷ்டி விழா, அதுல இருப்பது 6 நாள் விரதம்.
சோறாக்கி 6 நாள்.
ஆனா 6 நாள் சாப்பிடணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, இதுக்கு என்ன அர்த்தங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லையா?
ஏன்னா ஆளாகி 5னா, கல்யாணம் ஆகி 10னா, புள்ள பெத்த 6னா, இப்படியும் இருக்கு உலகத்துல. ஆமா, கல்யாணம் ஆளாகி 5னா, கல்யாணம் ஆகி 10னா, புள்ள பெத்த 6னா.
கல்யாணம் ஆகி இதுக்கு என்ன அர்த்தம்?
இல்ல நீங்க சொன்னீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாரு, அவருக்கு சாப்பாடு போடணும்.
ஆமா,
ஓடி ஒரு வாழை இலையை அறுத்துக்கிட்டு வான்னு வீட்டுல சொன்னா ஓடுவேன் பையன். அவனுக்கு கை எட்டுனா தானே அதை அறுக்க முடியும். எட்டலைன்னா முடியாது.
அறுக்க முடியாது.
8 நாள் இல, அதான் சொன்ன சுருக்கமா, 8 நாள் இல, 8 நாள் இலப்பறிச்சு, 8 நாள் இலப்பறிச்சு 10 நாள் சோறாக்கணும். சோறாக்கணும்னா அடுப்பு தானே தேவை. அடுப்பு 10 நாள் தானே சோறாக்க முடியும்.
நெருப்பு பத்த வச்சாதான் சோறாக்க முடியும்.
10 நாள் சோறாக்கி
அது சரி,
தெரியுதா? இப்போ கை தட்டுங்க பாப்போம்.
நீங்க கோடு ஓட்டா அவங்க ரோடு போடுவாங்க போல தெரியுது.
அதுதானே விஷயம்.
இருக்கட்டும்.
அதனாலே இல்ல இருக்கணும்ல இல்ல
அப்ப இலை கைக்கு 8னா வரிச்சு, நெருப்பு 10னா சமைச்சு, அது ஆறுனா சாப்பிடலாம், சூட்டோட சாப்பிட முடியாது.
இல்ல அடுப்ப 10 நாள் சோறாக்கி. ம் ம் ஆமா.
இதெல்லாம் ஒரு சொல் பிரட்டை தான். நீங்க எப்படி இப்படிலாம் நீங்க கண்டுபிடிச்சு வச்சுக்கிட்டு வர்ற வள்ளியில எல்லாம் இப்படி பிரட்டி விடுறீங்கன்னு எனக்கு தெரியல.
அப்படி இல்லம்மா, உட்கார்ந்துருக்க அவங்களுக்கு கதை தெரிஞ்சு அவங்களோடு கலந்திருந்தா தான் நாடகம், இல்லைன்னா இல்ல.
சரி,
என்ன சொன்னீங்க? ஆளாகி அப்படின்னா?
ஆளாகி 5 நாள். அதாவது ஒரு பெண்ணுக்கு உண்டான குணங்கள் 4: அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு.
ம் ஆமா.
இதுலயே ஒரு பெண்ணாகப்பட்டவள் வயசுக்கு வந்துட்டான்னு வைங்க, அடுத்தவங்களுக்கு பயந்து நடக்கணும், பெரியவங்களுக்கு அடங்கி நடக்கணும்.
ம்
அதான் ஆளாகிய பிறகு 5 நடந்தால், 5 என்பது பயம்.
சரி.
அப்ப ஆளாகி 5 நாள் ஆளாகிறது இல்லை, ஆளாகி 5 நாள்.
5 நாள். ஆ
இப்பெல்லாம் 7 வயசுக்குள்ள வெளியில போக முடியல, அது வேற.
சரி
ஆனா ஒரு பெண்ணை ஆளாகிட்டா 5 நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்ப ஆளாகி 5 நாள், கல்யாணமாகி 10 நாள் அப்படின்னா கல்யாணமாகிய பிறகு தன்னுடைய கணவனுடைய உடைய கரங்களை பற்றினாள்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ம் ம்
புருஷன் கையை பிடிச்சிட்டா. அப்ப கல்யாணமாகி புருஷனுடைய கையை பற்றினாள்.
ஓ, 10 நாள். ஆ ஆ சரி.
ஆமா, அதுதான் கல்யாணமாகி 10 நாள் நடைமுறையா.
ஆ ஆ
அடுத்து என்ன அப்படின்னா புள்ள பெத்த 6 நாள் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் ம்
இந்த உலகத்திலே மலடி அப்படிங்கிற சொல்லை போக்கி ஒரு தாய்மை அப்படிங்கிற பெருமையை கொடுத்த என்னுடைய செல்வ மகனே செல்வ மகளே அப்படின்னு ஒரு புள்ளைய பெத்து எடுத்துட்டான்னா அவ மனசு அப்படியே ஆறிடுமா, அப்பாடா நம்ம ஒரு தாயாயிட்டோம் அப்படின்னு.
சரி.
அப்ப ஆளாகி 5 நாள், கல்யாணமாகி பற்றினால், கணவனுடைய கரங்களை பற்றினால், புள்ள பெத்து மனசு ஆறினாள். மலடி இல்லை அப்படிங்கிற சொல்ல எடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி புள்ள பெத்து ஆறினாள். இதுதான் நான் சொன்னது.
இப்ப தான் நீ வழியா மாட்டிக்கிட்ட.
ரொம்ப நன்றி.
வழியில வந்து என்கிட்ட நீ மாட்டிக்கிட்ட.
ஏன் நான் என்ன மாட்டிக்கிட்டேன்?
இப்ப நீ என்ன, நான் இந்த சம்பந்தம் இல்லாம பேசுறேன்.
இல்ல நீங்க தான் என்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க.
இப்ப பாப்போம். ஆளாகி 5 நாள் ஒரு பொம்பளை புள்ள பருவம் அடையணும், ஏத்துக்கிட்டான்.
ஆமா,
கதை கதைக்கு சரிதான். கல்யாணம் ஆகி 10 நாள் புருஷனுடைய கரங்களை 10 நாள் புள்ள பெத்து.
ஆறுனா
ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தா அந்த குழந்தைக்கு தாய் என்ன ஊட்டணும்?
என்ன ஊட்டணும்? பால் ஊட்டணும்.
அதுக்கு அப்புறம் தான் சாதம் இதெல்லாம். ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு பால் ஊட்டணும், அதானே நியாயம்.
ஆமா,
நல்ல கவனமா கேட்டுக்கணும். ஒரு தாய் ஒரு குழந்தையை பெத்தெடுத்தா, ஒரு தாய் ஒரு குழந்தையை பெத்தெடுத்தா அந்த தாய் அந்த குழந்தைக்கு பால் ஊட்டணும். ஊட்டல. ஒரு காரணத்துக்காக அந்த தாய் குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய பாலை குழந்தைக்கு கொடுக்காம அந்த பாலை கறந்து வித்து இந்த உலகத்துல மிகப்பெரிய ஒரு பெருமை அடைஞ்சிருக்கா. நீ புராணம் கேட்டா தானே புராணத்தை பிடிச்சிட்டு பேசுவ.
இது வரலாறு. எங்க எந்த தாய் அவருடைய மார்பகத்தில் வந்த பாலை ஏன் வித்தா, எதுக்காக வித்தா, என்ன பெருமை அடைஞ்சா அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்துக்குள்ள நீ என்கிட்ட சிக்கிக்கிட்ட. கதை நான் சொல்லலை, நீ தான் சொன்ன. ஆளாகி 5னா, கல்யாணம் ஆகி 10னா, புள்ள பெத்த 6னா அப்படிங்கிற கதை நீ தான் சொன்ன. அதனாலதான் இந்த கேள்வி. அதனாலே கதை புறப்படுக்கிற விஷயம் எப்படி தெரியுமா? பட்டு பிள்ளை கற்கண்டு மொழி மாதே,
பண்டமிழி கற்கண்டு மொழி மாதே.
பட்டு பிள்ளை கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் போதே.
இந்த உரச போன மாடு திருகாணியில மாட்டின மாதிரி, உரச போற மாடு ஒழுங்கான இடத்துல உரசுனா தப்பிச்சு போயிடும்.
எது எது எது? சரி, ஆ
என்னங்கய்யா, திருகாணியில போய் மாட்டிடுச்சுன்னு வைங்களேன், அப்புறம் கயத்துல மாட்டிக்கிறோம். அப்புறம் என்ன ஆகும்? வப்பா வீட்டுக்கு வப்பா விருந்தாடி போனா நீனும் தொங்கு நானும் தொங்குற மாதிரி கதையாயிரும். அப்படி போயிடக்கூடாது. நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்க, நான் ஒரு விஷயத்த சொன்னேன், அதுக்கு விளக்கு நீங்க சொன்னீங்க, நான் என்னங்கிறத நான் சொன்னேன்.
சரி, ம் சரி, ஆ ஆ.
அதோட கதையோட நீங்க வந்தீங்கன்னா நல்லது. ஆனா அதை விட்டுட்டு மறுபடியும் நீங்க அதுல இருந்தே ஒரு கேள்வி ஏன் எங்களுக்கு கேட்க தெரியாதா? இல்ல எனக்கு கேட்க தெரியுமா தெரியாதா?
உனக்கு கேள்வி கேட்க தெரியாதுங்கிற இடத்துக்கு நான் வரவே இல்லை. நீ பேசின கருத்துக்கு நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். அந்த உலகத்துல வந்து புராணம் அப்படின்னா 18 இருக்குமா? 18 புராணத்தை படிச்சா பேசிடலாம். ஆனா வரலாறு அப்படிங்கிறது தெளிவா படிச்சா மட்டும்தான் பேச முடியும் இல்லையா? இது என்ன மாவட்டம்? இது திருச்சி. சொல்றாங்க பாருங்க, திருச்சின்னு பேரு. ஆனா உண்மையான பேருனா திருச்சிராப்பள்ளி. திரு சிரம் பள்ளி. 3 தலைகளோடு சேர்ந்த ஒரு அசுரனை அழித்து பள்ளி கொண்ட பெருமாள் திருவரங்கம். அதனாலதான் திரு சிரம் பள்ளி, திரு சிரம் பள்ளி, திருச்சிராப்பள்ளி. காரணம் இருக்கா? இப்படி எப்படி இவங்க மாவட்டத்துக்கு இவ்வளவு ஒரு காரண பெருமை இருக்கிறதோ அது போல நான் கேட்டது வரலாறு. நான் இந்த சண்டையெல்லாம் போட மாட்டேன். ஒரு கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில், பதில் தெரியலையா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நான் ஒரு சண்டையெல்லாம் போட மாட்டேன். அம்மா உனக்கு பதில் தெரியலையா அப்படின்னு நான் அடுத்த கதைக்கு போயிருவேனே தவிர உங்கள்கிட்ட நான் சண்டையெல்லாம் போட மாட்டேன். ஏன் அப்படின்னா வரலாறு என்பது முக்கியம். அந்த வரலாறை இந்த உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இந்த வாழ்க்கையில் இருந்த வரலாறு அப்படிங்கிறது முக்கியம். அப்படிங்கிறதுக்காக உங்களிடத்துல கேட்ட கேள்வி, நீ தெரிஞ்சா பதில சொல்லு, தெரியலை அப்படின்னா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். காலையில அண்ணன் கணேசன்ட்ட பணம் கொடுக்குற பொழுது நாடகம் நல்லா தான் இருந்துச்சு, வள்ளியம்மா நல்லா பாடிச்சு, நல்லா எல்லாம் பேசிச்சு. ஆனா நாரதர் கேட்ட வரலாறுக்கு பதில் தெரியலேங்கிற ஒரு அசிங்கத்தை நீ அடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நியாயம்தானே?
வராது.
வந்துருமா?
என் மேல நம்பிக்கை வச்சிருக்காரு.
அப்படியா? சரி.
ஆக மொத்தத்துல உங்களுக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்தா சந்தோஷம், அப்படிதானே? நம்ம ஒரு கேள்வியை கேட்போம். இந்த பிள்ளைக்கு காலையில 4 பேர் டீ கடையில உட்காந்துட்டு என்ன வள்ளியம்மா நாரதர் கேட்டதுக்கு பதில் அப்படி சொல்லன்றது உங்க என்ன தானே உண்மை.
அப்படி இல்லை.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞானி நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞானிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞானிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி.
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடு என்பார் சுவாமி. எங்க நாடு தொண்டை நாடு, தலைநகரம் மேற்பாடி, ஊர் சிறுகுடி என்னும் சிற்றூர். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நீங்க கேட்டிருக்கீங்க, ஒரு பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கிறது இயற்கை.
ஆமா,
ஆனா நீங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னீங்க?
தாய் ஒரு தாய் குழந்தைய பெற்று குழந்தைக்கு பால் கொடுக்கல,
ம் ம்
அந்த பாலை கறந்து வித்தால் விற்கிறா. தாய்ப்பாலை விற்கிறது எவ்வளவு பெரிய சிரமமான விஷயம். தாய்ப்பாலை வித்து பெருமை அடைஞ்சான்னு.
சரி, இப்படி ஒரு கேள்வியை கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, ஆனாலும் கேட்டிருக்கீங்க.
நீங்க தான் சொன்னீங்க புள்ள பெத்த 6 கல்யாணம் ஆகி 5 நாள் சொன்னீங்க, அதுக்கு தான் கேட்டேன், வேற ஒண்ணு.
ஆமா, அதாவது நாளைக்கே வரும் ஞாயிறு இருந்தீங்களும் தெக்க அடிக்கிற காத்து திரும்ப அடிக்காம போயிடாது.
வரட்டும், அடிக்கட்டுன்னு.
ஆமா, அதனால நாளைக்கே வரும் ஞாயிறு, செவ்வாயே வந்தாலும் நான் பயப்படல. இப்ப நான் சொல்றேன், அதாவது பிறந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய தாய்ப்பால ஒண்ணு இல்லைங்க.
அப்படியா? சரி.
அதாவது தஞ்சை பெரிய கோயில் வந்து நல்லா சிறப்பா அந்த கோபுரம்லாம் எழுப்பி குடமுழுக்கெல்லாம் முடிஞ்சுச்சு. எது கும்பாபிஷேகம் முடிஞ்சது. ஆனாலும் அந்த சோழ மன்னர் ரொம்ப சோகமாவே உட்கார்ந்துருக்காரு. அமைச்சர் போய் கேட்கிறாரு, ஐயா நீங்க நினைச்சது மாதிரியே நல்லபடியா கோபுரம் எழுப்பியாச்சு, குடமுழுக்கு அழகா நடந்து முடிஞ்சிருச்சு, ஆனாலும் ஏன் சோகமா இருக்கீங்கன்னு கேட்கும் போது அப்பதான் அவர் சொன்னாரு, அமைச்சரே நம்ம ஆலயத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களும் பெரிய செல்வந்தர்களால் கொடுக்கப்பட்டது. ஆனா என்னுடைய ஆசை என்ன அப்படின்னா சாதாரண மக்களுக்கு இது சேரணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்ல. இதுல என்ன இருக்கு, சாதாரண மக்களுக்கு நம்ம வாய்ப்பை கொடுத்தோம்னா அதை அவங்க பயன்படுத்திக்குவாங்க கண்டிப்பா அப்படின்னு சொல்லும் போது அதை எப்படி அந்த வாய்ப்பை கொடுக்கறது, நீங்க ஒரு யோசனை சொல்லுங்க அப்படின்னு உடனே அப்பதான் அமைச்சர் சொன்னாரு, ஐயா எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா ஒண்ணு இல்ல, வீட்டுக்கு ஒரு 4 மாடு கொடுங்க போதும் அப்படின்னாரு.
எது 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 எது?
வீட்டுக்கு 4 மாடு, 2 பசு மாடு, 2 காளை மாடு. அப்ப இதுல இருந்து
சந்தேகம்.
யார் சொன்னது வீட்டுக்கு 4 மாடு கொடுக்கணும்னு சொல்லி?
அமைச்சர் சொல்றாரு சோழ மன்னன் கிட்ட.
யார்கிட்ட? ஏன் கேட்கிறேன்னா, இப்ப இந்த பூலோகத்துல வீட்டுக்கு ஒரு மாடு கொடுத்து நம்ம காதை குத்தி அதுல என்னமோ மாட்டி ஊர் ஊருக்கு கொடுக்குறாங்களே, இல்லை ஒருவேளை அப்படியே கூட இருக்குமான்னு சந்தேகத்துல கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை.
அப்பவும் அது லோன் தான்.
ஆ
சோழ மன்னன் காலத்திலேயே மாடு லோனா கொடுத்தாச்சு. என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, நம்ம இப்ப வாங்குறது காது குத்தி கொடுக்குறாங்க, அப்ப காது குத்தாம கொடுத்தாங்க.
ஆ
இப்ப குத்துற காது வந்து மாட்டுக்கா நமக்கான்றதை நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும்.
இல்லை, அது அதனாலதான். சரி,
ஆமா, அதனால வீட்டுக்கு 4 மாடு கொடுங்க அப்படின்னா வீட்டுக்கு 4 மாடு கொடுத்தாச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பணியை ஒதுக்கி விட்டாச்சு. ஆனா சோழ மன்னனுக்கு என்ன வழக்கம்? வாரம் ஒரு முறை அந்த கோயிலை வலம் வர்றது வழக்கம். எப்படி நடக்குது, பணிகள்லாம் சிறப்பா நடக்குதா அப்படின்னு பார்க்கறது இவருடைய வேலை. அப்ப ஒரு நாள் வரும் பொழுது ஒரே ஒரு இடத்துல எரியப்பட்ட ஏத்தப்பட்ட விளக்கு மட்டும் எரியாம அணைஞ்சு போயிருக்கு. ஒரு நாள் பார்த்தாரு, 2 நாள் பார்த்தாரு, ஒரு வாரம் பார்க்கிறாரு, அந்த விளக்கு அப்படியே அணைஞ்சபடியே தான் இருக்கு. அப்ப எல்லாரும் கூப்பிட்டு இந்த விளக்கு யாருக்காக ஒதுக்கி விடப்பட்டதுப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பதான் சொல்றாங்க, ஐயா இது எழுபத்தூர் மாராயணன் என்று சொல்லக்கூடிய ஒருவனுக்காக ஒதுக்கி விடப்பட்ட பணி இது அப்படின்னு உடனே நேரா அந்த வீட்டை நோக்கி போறாரு. போய் வீட்டுல யாருன்னு கேட்கிறாரு, சத்தமே இல்ல. மறுபடியும் வீட்டுல யாருமா அப்படின்னு கேட்ட உடனே ஒரு பெண்ணு என்ன செய்யறா, மெலிஞ்ச உருவத்தோட, தாயே மெலிஞ்சு போயிருந்தான்னா அப்ப அவ கையில ஒரு புள்ள, ஆம்பளை புள்ள, அந்த புள்ள அதை விட மெலிஞ்ச நிலைமையில இருக்கான். தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு வெளியில வந்தா, எங்கப்பா உன் புருஷன்? எல்லாருக்கும் ஒதுக்கி விடப்பட்ட பணி சரியா நடக்குது, ஆனா நீங்க மட்டும் சரியா செய்யலையே, என்ன காரணம், எங்க உன் புருஷன் அப்படின்னு கேட்கும் போது அப்பதான் இந்த அம்மா சொன்னா, ஐயா நீங்க மாடு கொடுத்தீங்க, கொடுத்த மாட்டை வச்சு நாங்க என்ன செஞ்சோம், அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு நாங்க இது வரைக்கும் விளக்கு போட்டோம். ஆனா 6 மாசத்துக்கு முன்னாடி ஆத்துல பெரிய வெள்ளம் போச்சு. இந்த வெள்ளத்துல மாடுகள்லாம் அரிச்சுக்கிட்டு போயிருச்சு. இந்த அரிச்சுக்கிட்டு போன மாட்டை என் கணவர் வந்து காப்பாத்தணும்னு அவர் ஆத்துக்குள்ள இறங்கினாரு. ஆத்துக்குள்ள இறங்கினவர் அவர் மாட்டோட போயிட்டாரு, திரும்ப வரல, இறந்து போயிட்டாரு. அதன் பிறகு எனக்கு வேற வழி தெரியல மன்னா, வழி தெரியலைன்னா நான் எப்படி இது நாள் வரைக்கும் விளக்கு போட்டேன் தெரியுமா? நான் என்னுடைய குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய இந்த தாய்ப்பாலை கறந்து அதை வெளியில வித்துட்டு அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சுதான் நான் இவ்வளவு நாளும் விளக்கு போட்டேன். இப்ப என்னைய புடிச்ச நேரம் அந்த பாலும் வத்தி போச்சு, எனக்கு விளக்கு போட வழி இல்லை மன்னா, என்னை மன்னிச்சிருங்கன்னு காலில் விழுந்தான். சோழ மன்னனுக்கு அப்படியே ரத்தமே கொதிக்குது. ஒரு பெத்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய தாய்ப்பாலை வித்துட்டு ஒரு பெண்ணு விளக்கேத்துறான்னா அது எவ்வளவு பெரிய தியாகம் சொல்லுங்க. அப்ப இவன் என்ன செய்யறான் அப்படின்னா, சோழ மன்னன் என்ன பண்றாரு, ஆறுதல் கூறி அம்மா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி இந்த உன்னுடைய பணி, உன்னுடைய இந்த செயல் வந்து என்னைக்குமே எல்லாருடைய மனதிலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாரு. இன்னைக்குமே பாருங்க, தஞ்சாவூர் கல்வெட்டுல இன்னமும் இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி இது வரலாறு மாற்ற முடியாது. அப்ப அந்த அம்மாவுடைய பேர் என்ன அப்படின்னா வரகுணாள் அப்படின்னு பேர் அந்த அம்மாவுக்கு. இன்னைக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய தாய்ப்பாலை விற்று விளக்கேற்றிய பெண் 71 மாராயணன் மனைவி வரகுணாள் அப்படின்னு இன்னைக்கு கல்வெட்டுல இருக்கு. அப்ப பிறந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய தாய்ப்பாலை வித்தவ யாருன்னா வரகுணாள் தான். இதுதான் உண்மை.
ஏன்னு கேட்டீங்க,
உண்மைனா நீங்க ஒத்துக்கங்க, இல்லைன்னா நீங்க மறுத்து பேசுங்க.
இது வரலாறு. ஏன்னா முற்கால சோழர்கள், சோழ சாம்ராஜ்யம் மூன்று விதமாக அமைந்தது.
நான் கேட்கிறேன்.
முற்கால சோழர்கள் திருச்சி உறையூரை தலைமையிடமாக கொண்டுதான் ஆட்சி புரிந்தான். தெரிஞ்சுக்கணும். அன்னைக்கு முற்கால சோழர் தலைமையிடமாக திருச்சி உறையூர், உறையூரை தலைமையிடமாக கொண்ட ஆட்சி புரிந்த காலம் முற்கால சோழர்கள். அது இடைக்கால சோழர்கள் இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்காங்க. எங்க? தஞ்சை. இந்த சோழர்கள் ஆண்ட இந்த சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது சாமானியப்பட்டம் அல்ல. ஆனா அப்பேற்பட்ட சோழ நாடு சோறு உடைத்து என்பதற்கு சான்று.
சோழ நாடு சோறுடைத்து.
ஆனால் சோறு உடைத்து
இப்ப இதை வச்சே நான் உங்களை பிடிக்கிறேன்.
என்னது
நீங்க தான் சொன்னீங்க, நான் வந்து உங்கள்ட்ட புதுசான ஒரு கேள்வியை கேட்கல.
இதுதான் கதை. சோழ நாடு சோறு உடைத்துதான்.
சோழ நாடு சோறு உடைத்து அப்படின்னு நீங்க. அப்போ ஒரு மனிதன் வாழ்வதற்கு அடிப்படை ஆதாரமே சாப்பாடு. இப்படிதாங்க ஒரு சிவனடியாரு சாப்பாடு போய் கேட்டாரு. சாப்பாடு கேட்ட உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாப்பாடு கொடுக்கறதுக்கு வழி இல்லை. வீட்டுக்கு பின்னாடி வயல்ல விதைச்ச நெல்லு, அந்த விதைச்ச நெல்லை அரைச்சு கொண்டாந்து சிவனடியாருக்கு உணவு படைச்சாங்க. விதைச்ச நெல்லை விளைய வைக்கணுமா இல்ல அதை அரிச்சு உணவாக்க முடியுமா? ஆனா ஆக்கி கொடுத்தாரு. அவர் யாரு?
ஆமா, வயல்ல வெள்ளச்சங்க, வயல்ல விதை விதைச்சோம்னா அது விதை, அது நாத்தா தானே மாறணும், நாத்தா தானே, அதானே இயற்கை.
நாத்து, அதுக்கப்புறம் பயிறு, அப்புறம் நெல்மணி, அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு சாப்பாடு.
பாருங்க, வயல்ல விளைச்ச நெல்லு, அடியாரும் வந்துட்டார், உணவு வேணும், நேரா வயலுக்கு போடணும்னாரு. விதைச்ச நெல்லு மழை பொழியுது, பார்க்கிறாரு. கொண்டு போன அந்த தான் உடுத்திருந்த அந்த ஆடையில் அப்படியே அந்த நெல்லெல்லாம் ஒன்னா சேர்த்து கொண்டு வந்து சோறாக்கணும்னா முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. வீட்டை பார்க்கிறாரு. உத்தரம், ஒரு உத்தரத்தை எடுத்தாரு, பத்த வச்சாரு. பத்த வச்சு பாருங்க, பத்த வச்சு அந்த கொண்டு போன நெல்லை காய வச்சு புருஷனை பொண்டாட்டி உரல்ல, உரல் பார்த்திருக்கியாமா?
பார்த்திருக்கேனே,
இன்னைக்கு நிறைய பிள்ளைக்கு உரல் உழைக்க தெரியல, நிறைய பேத்துக்கு உரல் உழைக்க தெரியல, அம்மி தெரியல, ஆட்டுகள் தெரியல, திருவ தெரியல.
எங்க வீட்டுல கிடக்கு. இங்க இருங்க சாமி, அப்பெல்லாம் உரலு, அதுக்கப்புறம் திருக, அப்புறம் ஆட்டுக்கல், அதுக்கப்புறம் கிரைண்டரு, அதுக்கப்புறம் மிக்சி. இப்ப வந்து கடையில 30 ரூபாய்க்கு மாவு.
இப்ப அதுக்கு வேலை இல்லாம போச்சு. கிரைண்டர் வாங்கி சும்மா அடகு.
ஆமாம்மா, வயல்ல விதைச்ச கேப்ப, கம்பு, சோளம் இதெல்லாம் அன்னைக்கு அரைச்சு கூழா கிண்டி நம்ம குடிச்சா உடம்புக்கு ஆரோக்கியம் இருந்துச்சு. இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரன் எல்லாம் முச்சந்திக்கு முச்சந்தி நின்னுக்கிட்டு தலையில துண்டை போட்டுக்கிட்டு செம்புல கூழ் வாங்கி குடிக்கிறேன்.
வெளியில தெரிஞ்சு போயிருக்கா.
வேதனை வெக்கமா இல்ல? விவசாயம் பண்ற, விவசாயத்தை பண்ணி சாப்பிட வேண்டியதானே. ஏன் என்ன காரணம் அப்படின்னா பாருங்க, அதை தான் செய்த வாழக்கஞ்சான் 63 அடியார்களே வாழக்கஞ்சான் தான் அப்படிப்பட்ட சிவனுக்காக அற்புதமான விஷயங்களை அந்த அடியார்களுடைய வரலாறு இருக்கம்மா, அது மிகப்பெரிய வரலாறு. ஏன்னா பச்சை தண்ணியில விளக்கேத்தி சிவனுக்கு பெருமை தேடி தந்தவர்கள் ஒரு அடியார் தான். பெத்த புள்ளைய நறுக்கி கறி சமைச்சு சிவனுக்காக அமுது படைத்த அடியாரும் அந்த 63 தான். சூதாடி சிவனுக்கே பெருமை சேர்த்த அடியாரும் ஒண்ணுதான். பட்டையினால் கெட்டு அழிந்து போன அடியாரும் இந்த சிவனுக்காகத்தான். அதனாலதான் சிவன் 63 அடியார்களை ஆட்கொண்டான். 64 திருவிளையாடலை பெருமையாக ஆடி காமிச்சான். அதனாலதான் இன்னைக்கு ஒரு பெருமை இருக்கிறது. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ, பிட்டுக்கில்ல புட்டுக்கு மண் சுமந்து பரம்படி வட்ட உன்னை பேசும் தமிழ் அழைத்து வாராது இருப்பதென்ன அப்படிங்கிற பெருமையெல்லாம் சொன்ன இந்த புண்ணிய பூமி, இந்த புண்ணிய பூமியிலே இந்த நாடு சிறப்படைய வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக என்னைய வள்ளிய போட்டு மூடிட்டிய. நீ வாமா
எது வள்ளிய போட்டு
மூடிட்டு வச்சிருக்கா என்ன?
என்ன பேசுறீங்க?
மகமாயி வந்து அன்னைக்கு 7 பிள்ளைகளை பஞ்சாரத்துல போட்டு மூடி வச்சிருந்துச்சு. அதுக்கு ஒரு காரணம் பஞ்சாரம். பஞ்சாரம்னு அதுக்கு பேரு. பஞ்சன்னா 5. அது சுத்தி ஓட்டை இருக்கும் பாத்திருக்கீங்களா? எதுக்கு? ஆமா, அதுக்காக நாடு நாடு என்ன நாடு?
நாடு தொண்டை நாடு, குறுநீளம், நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, மங்கை பருவம்.
நிலம். அப்பா பேரு, அம்மா பேரு, உன் பெயர், அடைந்திருக்கும் பருவம் அடைஞ்சாச்சா?
அதனால நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்கீங்க.
அதைத்தான் கேட்கற. நீ என்ன கோபப்படுற?
நீங்க எதுல சந்தேகப்படுறதுன்னு ஒரு அளவு வேணாமா?
பருவம் அடைஞ்சாச்சான்னு கேட்டேன்.
உங்களுக்கு தெரியுமா இல்லையா?
தெரியும். நீ ஏன் கேட்கிறேன்னா, பருவமடையாத ஒரு பெண்ணை பருவமடை மிகப்பெரிய ஒரு பாரதத்தை கொடுத்தான்.
அப்புறம் என்ன?
யாரு?
எல்லாம் பொம்பளை வச்சுதான் இப்ப வேலை பார்த்துருக்கீங்க அப்பவே.
அதானம்மா உண்மை. அந்த வரலாறே அப்படி சொன்ன வரலாறு வந்து புருஷன் பேர் வரல, வரவுனாலும் பெண்ணு பேர் தானே வந்துச்சு.
ஆமாம்.
புள்ளைய கொடுத்தது புருஷன், ஆனா சிறப்படைஞ்சது யாரு?
அந்த பெண்ணு செய்த செயலாலே
பெண்ணு தானே. அது மாதிரி பருவத்தின் இழந்ததனால் உமக்காக ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும்னு நினைச்சு ஒரு மாப்பிள்ளை.
எனக்கா பாத்திருக்கீங்களா?
பார்த்துட்டேன்.
மாப்பிள்ளை பேர் என்ன?
சொல்லட்டுமா?
அவர் என்ன வேலை பார்க்குறாரு?
ஆ ஆ ஆ
சம்பளம் எவ்வளவு? சொந்த வீடா வாடகை வீடா?
ஆ
வட்டிக்கு கொடுக்குறாரா அடுத்த ஆளுகிட்ட வாங்குறாரா?
ஆ.
வேற அவர்கிட்ட ஏதாவது கெட்ட பழக்கங்கள், இந்த தண்ணி கிண்ணி வப்பாட்டி கிப்பாட்டி இதெல்லாம் இல்லாம நல்ல குணமா இருந்தா ஒரு மாப்பிள்ளைய சொல்லுங்க. இப்பவே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இல்லை, உனக்கெல்லாம் கல்யாணம் நடக்காது, நீ போ.
ஏங்க வாயை கொடுங்க முதல்ல, வாயை கழுவுங்க முதல்ல. நாரதர் தானே நீங்க, சாபம் கொடுத்த மாதிரி கொடுக்குறீங்க. உனக்கெல்லாம் கல்யாணமே நடக்காதுன்னு நீங்க சொல்றதை கேட்டா மட்டும் எல்லாம் நடக்கும். அபசகுணமா பேசுறீங்க.
என்ன வேலை பார்க்கிறாரு? நியாயமான விஷயம். அப்பா இந்த காலேஜ் என்ன எப்படியா பிரதர் நல்ல வாசிப்பாரியா சொல்றோமா? அது நியாயமான விஷயம். எவ்வளவு சம்பளம்? 4000 ரூபாய் சொல்றோம். சொந்த வீடு இருக்கா? அது நியாயம். குடியிருக்க வீடு வேணும்ல. ஆமா. இந்த தண்ணி கிண்ணி பத்தியா? தண்ணி கிண்ணி.
ஒரு துணை சொல்லுதேன்.
இந்த வப்பாட்டி கிப்பாட்டி. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இந்த வப்பாட்டி கிப்பாட்டினா என்னம்மா?
வப்பாட்டினா பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு புள்ளைய வச்சுக்கிட்டா வப்பாட்டி.
நல்லா கேட்டுங்கப்பா,
அந்த வப்பாட்டிக்கே தெரியாம மூணாவதா இன்னொரு புள்ளைய வச்சுக்கிட்டா அதுக்கு பேரு தான் கிப்பாட்டி.
கேட்டுங்க.
பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு கீழே வப்பாட்டி, வப்பாட்டிக்கு கீழே கிப்பாட்டி. எழுதி வச்சுக்கோங்க, தேவைப்படுது.
என்ன ஒரு அற்புதமா நீங்க நினைக்கிற மாதிரி
நான் இதை சொல்லணும், எல்லாரும் கடந்து சிரிக்கணும்.
உனக்காக பார்த்த மாப்பிள்ளை அழகே முருகன் அவன் தானமா, அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா.
சொல்லுங்க,
அழகே முருகன் அவன் தானமா, அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா. அன்பு வடிவமாக அன்பு இதயமாக, அன்பு வடிவமாக அன்பு இதயமாக என்னாலும் அவன் வழியில் நீ போகலாம். அழகே முருகன் அவன் தானமா, அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா. பத்து வந்த மாப்பிள்ளையும் யாரமா, பத்து வந்த மாப்பிள்ளையும் யாரமா, பார்ப்புகளும் போட்டுகின்ற முருகம்மா. பத்து வந்த மாப்பிள்ளையும் யாரமா, பார்ப்புகளும் போட்டுகின்ற முருகமா.
யாரம்மா
அவன் வழி போகலாம் நீ உறவாகலாம்.
அங்கு உறவாடலாம்.
என்ன இது?
வருகின்ற நேரத்தில் உமக்காக வாழ்க்கை உயர்வாகலாம். அந்த பகலும் இந்த ஆபத்தை எண்ணில் விடுத்து
அல்ல பகலும் என்ற அவத்தை நீ விடுத்து
சோதனை இருப்ப சரி மறைத்து சொல்லும் கேளமா.
தந்தைக்கு மந்திரத்தில் சார பொருள் உரைத்து தகப்பன் சுவாமி என பெயர் பெற்ற முருகா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் சுவாமி என வந்த என் சுவாமிக்கும் நாதனே சுவாமிநாதா.
தந்தைக்கு மந்திரத்தில் சார பொருள் உரைத்து தகப்பன் சுவாமி என பெயர் பெற்றால் சுவாமி மலையிலே வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை என்று நான் காவல் செய்யும் பொழுது நீ கல்யாணம் பண்ணிக்க அவரையே அப்படின்னு ஒரு கலவரத்தை உருவாக்கும் பொழுது கூட்டி கொடுப்பதும் கோத்திரத்தில் முறைய கூட்டி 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 கொடுப்பதுமே கூட்டமே சொல்ல வந்து உனக்கு நான் தெரியும்.
கொடுப்பதுண்டு கோத்திரத்தின் முறையோ.
கை வரிசை செல்லாதுங்கோ சற்று வந்தாலும் கை வரிசை செல்லாதுங்கோ செல்லாது. என்ன இருக்க இருக்க ரொம்ப முட்டுது.
முருகா முருகா, நீ இருந்த அந்த அம்மாவை கேளு.
என்னங்க ஐயே இங்க பாத்தீங்களா?
அம்மையா, நான் முருகனை கட்டிக்கிறேன், நீ வந்து என்னை கூட்டி வருகின்றான் முருகப்பெருமான்.
இங்க
உனக்கு அவனுக்கு மனப்பிடிக்க வேண்டிய நான் அல்ல அப்படிங்கிறது சத்தியம்.
எங்க பாப்பா மோதிக்கிறாங்க போங்க.
போக சாமி, சும்மா தனியா இருக்க பொம்பளை பிள்ளைகிட்ட நம்மளுக்கு கேட்க பக்க நேரில் மத்தியில அண்ணன் தம்பி 7 பேர் எருமை மாடு மாதிரி இருக்கான்.
ஆமா
முடிஞ்சா இப்ப என் தங்கச்சிட்ட பேசி பாருங்க. கேட்க பக்க நேரில் மத்தியில 7 பேர் எருமை மாடு மாதிரி இருக்கு.
ஏப்பா
ஏய், எத்தனை பேர் இருக்கீங்க?
7 பேரு.
எரும மாடு மாதிரி 7 பேர் இருக்கீல்ல, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
ஏன்
பெத்த கட்டி புள்ளைய கட்டி கொடுக்கணும். நேரம் தெரியுதா?
என்னது சொல்றீங்க இப்ப?
ஏயா, வளர்த்த புள்ளைய கட்டி கொடுக்குற என்ன இருக்கா இல்லையா?
ஏன்டா அப்படி கேட்டு போடுறிய?
இருக்குதா?
ஏன்டா நீங்க செய்யாத வேலையை நான் செய்யணும்னு நினைக்கிறேன், நீ என்ன வாய்ச்சி விளையாட பேசுறீங்க? சொல்லிவிட்டேன்.
போடுற உருப்படியா சட்டையில ஜவுடால பாரு.
சார்தான் போங்கல, நீங்க
போடுறதுக்கு சட்டை இல்லையா?
அந்த ஒரு பையன் சட்டை போடாம இருந்தா போயிட்டான். நானே போயிட்டான்ல, போயிட்டான்.
போங்க நீங்க.
இப்பதான் புத்தானத்துல வாங்கினார் சட்டை.
தம்பி நாளைக்கு எடுத்து கொடுப்போம்ல வர்றா.
இப்பதான் புத்தானத்துல வாங்கினாரு.
இப்ப இந்த வண்டி போய் அந்த வண்டி கிளம்ப போகுது. அந்த வண்டி தயாரா நிக்குது.
நிக்குது.
வரட்டும் முருகா, வர வேண்டும் வர வேண்டும், விரைவில் வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் ஐயனே, வருக வருக.